அருமை சகோதரர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்துக்கு நான் வந்து இந்த கோவிலில் பேசியிருக்கேன். அப்போ நான் வந்து என்னுடைய டூ வீலரில் புல்லட்டில் வந்தேன். கிட்டத்தட்ட லால்குடி ஒன்றியத்தில் மட்டுமே ஒரு முப்பத்தி எட்டு கிராமத்தில் கிராம கூட்டம் போட்டு பேசியிருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த முத்தரையர் சமூகம் தமிழகம் முழுக்க இருக்குங்கிறத அடையாளப்படுத்தியிருக்கேன். எனக்கு தலைவருங்கிற அந்த அந்தஸ்தை கொடுத்தது இந்த லால்குடி ஒன்றியம் தான். இந்த நீங்க கொடுத்த அங்கீகாரம் இன்னைக்கு தமிழக அரசியல்ல முத்தரையர்களை தவிர்த்து அரசியல் செய்ய முடியாதுங்கிற ஒரு சூழலை உங்களில் ஒருவனா நான் உருவாக்கியிருக்கேன். அதுக்கு லால்குடி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அத்துணை முத்திரையர்களுக்குமே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதல் பதவி விழா நடத்துறப்போ இப்படி எப்ப இப்ப எப்படி வந்தீங்க ஆக்ரோஷமா கொடியை பிடிச்சிட்டு, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய கலைஞர் அறிவாலயத்துக்கு நாங்க ஊர்வலம் வரும்போது ஒரு ஆயிரம் இளைஞர்கள் லால்குடி ஒன்றியத்திலிருந்து ஆயிரம் இளைஞர்கள் ஆரவாரத்தோட இப்ப எப்படி கூட்டு வந்தீங்களோ அதே மாதிரி வந்து அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டு அந்த ஊர்வலத்தை முதல் ஊர்வலத்தை மிக சிறப்பா நடத்தி கொடுத்தது லால்குடி ஒன்றிய முத்தரையர்கள் தான். அவர்களுக்கு என்று என்றுமே நான் கடமைப்பட்டவனா இருப்பேன். இந்த நிகழ்வுல எந்த நிகழ்வா இருந்தாலும் நீங்க அழைக்கலாம். அதே மாதிரி நமக்குன்னு ஒரு கட்சி வந்துருச்சு. நம்ம சங்கமா இருந்தோம், இப்ப தமிழர் தேசம் கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்க நம்ம பயணிக்கிறோம். உங்க கிராமத்துல பக்கத்துல இருக்க கிராமங்கள் இருக்கவங்களாம் திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எப்படி வன்னியர் சமூக மக்கள் அவர்களுக்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியோ, பறையர் சமூக மக்களுக்கான கட்சி விடுதலை சிறுத்தைகளோ, அதே மாதிரி முத்திரர்களுக்கான கட்சி தமிழர் தேசம் கட்சி தான். எல்லாரும் அதுல இணையணும்னு கேட்டுக்கிட்டே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.